ஒரு சிந்தனை இருக்கும் போது அதுலேருந்து கவனத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம உடம்புல அந்த கவனத்தை கொண்டு வந்து நம்மளை காம் டவுன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ இது பேர் வந்து கிரவுண்டிங் எக்ஸசைஸ் அப்படின்னும் வந்து சொல்லுவாங்க. ஹெல்ப் நோ ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெல்ப் நோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே அதை வந்து நம்மளை காம் டவுன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லைங்களா? அதனால நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்ப் நோ ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் ரூமில் குழந்தைங்களுக்குன்னு தனியாக அவங்க இமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பீஸ் கார்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம் டவுன் கார் கார்னர் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி அங்கே குழந்தைகள் அவங்க இமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ, அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பிடிக்குமோ, லைக் கலரிங் பண்ணுறதோ, இல்லை இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதோ, இல்லைனா அந்த ஸ்மைலி பால்ஸை வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த இடத்துல வச்சுருப்போம். ஸோ அவங்க எக்ஸ்ட்ரீம் இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது நாங்கள் என்கரேஜ் பண்ணுவோம், நீங்கள் அங்கே போய் உங்களை ரெகுலேட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் கிளாஸ் ரூமில் திருப்பி ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி ஸ்பேஸ் நீங்கள் வீட்லேயும் அவங்களுக்காக உருவாக்கி கொடுக்கலாம். அவங்க மட்டும் இல்லை, நீங்களுமே அந்த ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணலாம். So when you are feeling extreme emotions, ரொம்ப இமோஷனலாக நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அந்த இடத்துக்கு போய் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் முன்னாடியே அதை செட் பண்ணி வச்சுருங்க. நீங்களும் கூட அந்த கலரிங், மண்டலா டிராயிங் அந்த மாதிரி கலரிங் பண்ணலாம். இல்லை அந்த மூச்சு பயிற்சி, இப்போ நான் கற்றுக் கொடுத்த அந்த அஞ்சு எக்ஸசைஸ், அதில் அந்த மாதிரி விஷயங்கள் எது வேணாலும் செய்யலாம். இல்லை ஒரு பாட்டு கேட்கறது. ஸோ அந்த ஒரு ஸ்பேஸ் இதுக்குன்னு க்ரியேட் பண்ணி நீங்கள் அந்த காம் டவுன் எக்ஸசைசஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு பாசிட்டிவ் பிஹேவியர் மாடல் பண்ணி காமிக்கிறீங்க. ஸோ நான் ரொம்ப எமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது என்ன நான் இந்த மாதிரி ரெகுலேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுறீங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. So one more thing that I would like to stress here, இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, இந்த நான் சொன்ன பயிற்சி எல்லாமே வந்து உங்களை அந்த டைமில் காம் டவுன் பண்ணுறதுக்கோ இல்லை உங்கள் அந்த எக்ஸ்ட்ரீம் இமோஷன்ஸ்லேருந்து கிரவுண்ட் பண்ணுறதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். பட் அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் காம் டவுன் ஆனதுக்கப்புறமா உங்களோட அந்த ஃபீலிங்ஸ் பின்னாடி இருக்கிற தேவை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சு அதுக்கு என்ன சொல்யூஷன் என்னால் செய்ய முடியும். ஸோ நான் ஒரு கோவப்படுறேன்னா அது அது பின்னாடி இருக்க தேவை என்ன, எதுக்கு அந்த எனக்கு அந்த கோவம் வந்தது, எனக்கு ஒரு பயம்னா எனக்கு ஏன் அந்த ஒரு பயம் வருது, அது பின்னாடி இருக்க தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி இல்லைன்னா அந்த இமோஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். அது உங்களோட மனநல ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கும். ஸோ அவங்க நம்மளுக்கு ஆஸ் அடல்ட்ஸ் நம்மளுக்கு வந்து அவங்களோட தேவைகள் வந்து ரொம்ப சிம்பிளாக தெரியலாம். ஐயோ இதுக்கெல்லாம் போய் இவங்க ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறாங்க. பட் ஆஸ் அ சைல்டு அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அவங்களே அதை எப்படி ரெகுலேட் பண்ணுறது, அதே மாதிரி அவங்களோட உட்காந்து எப்படி சொல்யூஷன்ஸ் நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கலாம், இதுதான் இவனோட தேவை, இதுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக சண்டை போடாமல் கத்தாமல் அடிக்காமல் என்ன மாதிரி உட்காந்து பேசி எப்படி நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் அவங்களோட பேசி சால்வ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும் போது அந்த ஃபீலிங் பின்னாடி இருக்க தேவை பூர்த்தி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸ்ட்ரீம் இமோஷன்ஸ் வர்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் மூலியமாக நீங்களும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி, நீங்கள் ஒரு மனநல ஆரோக்கியத்தை வந்து உங்களால் வீட்டில் ஈஸியாக உருவாக்க முடியும். அண்ட் குழந்தைங்களுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே அந்த ட்ரைனிங் கொடுக்கறதுனால, அவங்க இந்த விஷயங்கள்லாம் வந்து கற்றுக்கிறதுனால அது அவங்களுக்கு ஒரு பழக்கமாக ஆகிடும், சரிங்களா? அண்ட் அவங்க பெருசாகும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் இப்போ நான் சொன்ன பயிற்சிகள் எல்லாமே வந்து நீங்கள் டெய்லி காலையில் கொஞ்சம் நேரம் உட்காந்து பண்ணுங்க. ரொம்ப அவங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது இந்த மாதிரி புது விஷயங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டாம், நீங்களும் ட்ரை பண்ண வேண்டாம். இன்ஸ்டெட் நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் காமாக, கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் போது இந்த பயிற்சிகள் பண்ணி பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு எது பண்ணால் உங்களுக்கு பிடிக்குது, உங்கள் உங்களால் வந்து கிரவுண்டிங் பண்ண முடியுது பெட்டராக அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் அந்த மாதிரி பயிற்சிகள் நீங்களும் சரி உங்கள் குழந்தைங்களும் சரி அந்த மாதிரி இமோஷ்னலாக ஃபீல் பண்ணும்போது அந்த காம் டவுன் கார்னர் போயிட்டு நீங்கள் உங்களை ரெகுலேட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பயிற்சிகள் எங்கேருந்து பண்ணாலும் உங்களால் ரெகுலேட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ I'm I hope இந்த ஃபுல் சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் வந்து உங்களோட மனநல ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாத்துக்கிறது அண்ட் எப்படி நம்ம டெய்லி வந்து நம்மளோட பசிக்காக நம்ம சாப்பிட்றோமோ, அதே மாதிரி நம்ம உடல் நலத்துக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளோட மனநல ஆரோக்கியத்துக்கும் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற வேர்ல்டு வந்து இன்னும் ஃபாஸ்டர், ரொம்ப வேகமாக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி மனநல ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டூல்ஸ், இந்த மாதிரி பயிற்சிகள், எக்ஸசைசஸ் எல்லாம் நம்ம கற்றுட்டு இதை ரெகுலராக பண்ணும் போது அதை வந்து நம்மளால இன்னும் ஈஸியராக ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம மனநல ஆரோக்கியத்தை நல்லபடியாக நம்மளால காப்பாற்ற முடியும். So take take care parents, stay healthy, bye.